அதி விரைவா, அதாவது எனர்ஜி அதிகமா, வைப்ரேஷன் அதிகமா இருக்க வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, அதை பயன்படுத்தி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுத்தி எப்போதும் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்களாம். ஓகேவா? அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் எப்போதும் நல்லதே நடக்கட்டும், அப்படியே ஆகட்டும், பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். அப்போ நீங்க என்ன வார்த்தை பயன்படுத்துறீங்களோ அது அடுத்தவர்களோட கம்பேர் பண்ணாதீங்க. அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறானே, அவ இவ்வளோ சம்பாதிக்கிறாளே, எனக்கு இது இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்க யோசிக்க, ஒரு கேள்வி யாராவது கேட்டா கூட அதுல நோ, நோ ப்ராப்ளம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க. நோ ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க சொல்லும்போது என்ன தெரியுமா ஆகும்? நற்பவி யோகிராம் சுரத்குமார், Rekha The Tarot Queen அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில விஸ்வரூப வெற்றி வேண்டும், நினைச்சது எல்லாம் நடக்கணும், நிறைய நல்ல மனிதர்களை சந்திக்கணும், பிறவி பயனை கரெக்டான பாதையில எடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோல பிரபஞ்சம் என் வழியாக உங்களுக்கு அதற்கான பதிலை கொடுத்திருக்காங்க. வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல விஸ்வரூப வெற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்க. நல்ல வார்த்தைகள் அதி விரைவா, அதாவது எனர்ஜி அதிகமா, வைப்ரேஷன் அதிகமா இருக்க வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, அதை பயன்படுத்தி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நிச்சயமா நீங்க கண்டினியூஸா உங்களுக்கே தெரியாம பயன்படுத்திட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தும் போதுதான் நீங்க நினைச்ச விஷயங்கள்ல வெற்றி அடைய முடியும். ஏன் நல்ல வார்த்தைகளை, வைப்ரேஷன் அதிகமா இருக்க வார்த்தைகளை பயன்படுத்தணும்? நிறைய பேர் சின்ன வயசுல இந்த கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க. நம்மளை சுத்தி எப்போதும் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்களாம். ஓகேவா? அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் எப்போதும் நல்லதே நடக்கட்டும், அப்படியே ஆகட்டும், பிளஸ் you அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். கண்டினியூஸா சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்க என்ன வார்த்தை பயன்படுத்துறீங்களோ அது அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? அப்போ நல்ல வார்த்தைகளை நீங்க உங்க வாழ்க்கையை நோக்கி நீங்க சொல்லும் போது, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லும் போது வேகமா அது வேலை செய்யும். இப்போ ஒருத்தவங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க திரும்ப திரும்ப எனக்கு கடன் இருக்கு, கடன் இருக்கு, என்னால பணத்தை திரும்ப அடைக்கவே முடியல, நான் வட்டி கட்டிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்களுக்கு கடன் அதிகமாக தான் ஆகும். அதற்கு பதில் அவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் பணம் கட்டிட்டேன், எனக்கு இவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி பாருங்க. உங்களோட வாழ்க்கை, வாழ்க்கைன்னு சொல்றதை விட உங்களை சுத்தி இருக்க அந்த எனர்ஜி மாறும். ஏன்னா உங்களோட ஆரா அப்படின்னு சொல்றோம், சூழ் உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எனர்ஜியை நீங்க மாத்தும் போதுதான் உங்களை நோக்கி என்னெல்லாம் வரணும்னு நீங்க கேக்குறீங்களோ அது உங்களை நோக்கி வரும். நீங்க எதையும் தேடி ஓட வேண்டாம், அது உங்களை தேடி வரும். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மந்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்க யோசிச்சு பாருங்களேன். அது எல்லாமே வந்து ஒரு ஹை எனர்ஜி வைப்ரேஷன் இருக்கிற மந்திரங்கள். எக்ஸாம்பிளா சொல்லணும்னா பீஜ மந்திரங்கள் நிறைய இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இதுதான் பீஜ மந்திரமா அப்படின்னு தெரியாம நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்கோம்.
நான் கொடுக்கிற ரெமெடிஸை என்னோட கிளைண்ட்ஸ் கரெக்டா டெடிகேட்டடா ஃபாலோ செய்யும் போது அவங்களோட எனர்ஜியில மாற்றம் வருது. அந்த மாற்றத்தினால அவங்களோட வாழ்க்கையில அவங்க நினைக்கிற நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத அவங்களே ஃபீட்பேக்ஸா கொடுத்திருக்காங்க. பாருங்க.
Hi ma'am, good evening ma'am. நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் மேம், என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு. ஓ, யாரும் எதுவும் சொல்லலாம் இல்லை மேம். இப்போ கொஞ்சம் எனக்கும் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது மேம். முன்னெல்லாம் பேசாமல் இருந்தாங்கன்னா பேசலையே பேசலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இப்போ பேசலை, ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக பேசலைன்ற ஃபீலிங்ஸ் இல்லை, இருக்குது. ஆனால் வந்துடுறேன் வெளியில், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இன்னும் பேசலாம் இல்லை மேம், ஆனால் நான் இங்கே தான் இருக்கிறேன். எனக்கு புதுசாக அந்த ஹீலிங் எடுத்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு மேம். ரொம்ப thanks ma'am.
ஓம் அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம். ஓம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஒரு ஹை வைப்ரேஷன் இருக்க யூனிவர்சலா எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த ஒரு மந்திரம் வேகமா வந்துட்டு நம்மள பிரபஞ்சத்திற்கிட்ட பேச வைக்கும். அதனாலதான் மெடிடேஷன் ஆக இருக்கட்டும், எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்துல நீங்க போயிட்டு இருந்தீங்கனாலும் அதுல ஓம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லாம இருக்கவே இருக்காது. ஓம் ஓம்னு காலையில் எழுந்தவொடனே சொல்லி பாருங்க, அது எப்படி உங்க வாழ்க்கையில ஒரு எனர்ஜியை மாத்துதுன்னு. சரி, ஓம் மட்டும்தான் ஒரு பீஜ மந்திரமா? நிறைய பீஜ மந்திரங்கள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்கு. அந்த ராசிக்கு உண்டான பீஜ மந்திரத்துல கூட நீங்க உச்சரிச்சு அந்த நாளை நீங்க தொடங்கும் போது உங்களோட எனர்ஜியை நீங்க ஆக்டிவேட் பண்றீங்க. இன்னொரு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா ஸ்ரீம், இது ஒரு பீஜ மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் தீம் தம், இந்த மாதிரி நிறைய பீஜ மந்திரங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில நம்ம இது வரைக்கும் பயன்படுத்திட்டு தான் இருந்தோம். ஆனா எதற்காக பயன்படுத்துறோம் அப்படின்னு தெரியாமையே பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப நீங்க கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னா கூட அங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான பீஜ மந்திரங்கள் சொல்லி தான் அந்த எனர்ஜியை ஆக்டிவேட் பண்றாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, கையெடுத்து இப்படி கும்பிட்டு நீங்க பிரார்த்தனை செய்றீங்க. அந்த பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மந்திரங்கள் அங்க சொல்லப்படுது. சரி, நான் சிம்பிளா இந்த பீஜ மந்திரம்லாம் சொல்லாம எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணலாம் என்னோட எனர்ஜியை? நல்ல வார்த்தைகள் நிறைய பயன்படுத்த ஆரம்பிங்க. நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் நல்ல செல்வ செழிப்போட இருக்கேன், எல்லாத்துலயும் விஸ்வரூப வெற்றி எனக்கு வந்துட்டே இருக்கு. அடுத்தவர்களோட கம்பேர் பண்ணாதீங்க. அவன் இவ்வளோ சம்பாதிக்கிறானே, அவ இவ்வளோ சம்பாதிக்கிறாளே, எனக்கு இது இல்லையே அப்படின்னு நீங்க யோசிக்க யோசிக்க நீங்களே உங்களுக்கு வர வேண்டிய எல்லா விஷயத்தையும் தள்ளி வைக்கிறீங்க. பிளாக்கேஜ உருவாக்கிட்டே இருக்கீங்க. அது உங்களை விட்டு போயிட்டே இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதையும் தேடி நீங்க ஓடாதீங்க, உங்களை தேடி தானா எல்லாம் வரத்துக்கு நீங்க அந்த எனர்ஜியை மாத்தினா போதும். ஒரு கேள்வி யாராவது கேட்டா கூட அதுல நோ, நோ ப்ராப்ளம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க. நோ ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க சொல்லும்போது என்ன தெரியுமா ஆகும்? ப்ராப்ளம் தானா தேடி வரும். யாராவது நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டா எல்லாரும் எப்படி ஹாப்பியா சொல்லுவோம்? நான் ரொம்ப சிறப்பா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். உங்களோட கஷ்டங்களை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லையே. இப்போ வந்துட்டு நான் நல்லா இல்ல, என்னோட வாழ்க்கை சிறப்பா இல்ல, எனக்கு எப்பவும் கஷ்டம்தான், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு இப்படி சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட எனர்ஜியை நீங்க கம்மி பண்ணிட்டே இருக்கீங்க. யார் எப்போ வந்துட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா உற்சாகமா எவ்வளவு ஒரு மன வருத்தம் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அழகா ஒரு புன்னகையோட சிரிச்சுட்டே சொல்லுங்க, நான் சிறப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த எனர்ஜி உங்களுக்குள்ள வந்துட்டே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உண்டான பீஜ மந்திரங்கள் தெரிஞ்சு அதை நீங்க பயன்படுத்தணும்னு விரும்புறீங்கன்னா கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அப்பாயின்மெண்ட் எடுத்து தெரிஞ்சுக்கோங்க. வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். நான் உங்கள் Rekha, the tarot queen.